நம்முடைய சிந்தனை கண்டிப்பாக மறுமையை நோக்கித்தான் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஒரு பிராண்டட் நேம் உள்ள ஸ்கூலில் சேர்ப்பதற்கு நாம் பல லட்சங்களை கொட்டி நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குழந்தைகளை இன்றைக்கு ஸ்கூலில் சேர்க்கிறோம். காரணம், நாமெல்லாம் இறந்ததுக்கு பிறகு நாளை மறுமையில் எழுப்பப்பட மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? ஒரு சின்ன சுன்னத்தான சின்ன விஷயம் தான் என்று இன்றைக்கு ரொம்ப அலட்சியமாக சர்வ சாதாரணமாக நாம் விட்டு விடுகின்றோம். நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இந்த உலகத்தை தாண்டி மறுமை வரைக்கும், நாம் மரணத்திற்கு பின்னால் மறுமை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய நன்மையான விஷயங்களை பற்றி சில விஷயங்களை கூறுகின்றார்கள். கல்விக்கான என்ன தியாகம் செய்தோம்? நம்முடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாக்கு அனுப்புகிறோம். அன்னைக்கு இன்றைக்கு எல்லா ஊர்களிலும் மக்தப் மதரசாக்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆன்லைன் கோர்ஸ், ஆன்லைனில் படிக்க வைக்கிறோம், வாங்க ஃப்ரீயா படிக்க வைக்கிறோம், இலவசமாக படிக்க வைக்கின்றோம், நீங்கள் வாருங்கள் என்பதாக எத்தனையோ அறிவிப்புகள் எத்தனையோ ஊர்களில் எத்தனையோ மக்தப் மதரசா ஸ்தாபனம் இருக்கின்றது. அங்கு சென்று படிக்க வைக்கின்றோமா? எங்களுடைய மௌத்திற்கு பின்னால் நாங்கள் எந்த நன்மையான செயலை செய்தால் எங்களுக்கு நாளை மறுமையில் அது பிரயோஜனப்படும். நாம் விட்டு சென்ற குழந்தை நமக்கு நன்மையாக அமையாது. என்ன குழந்தை? என்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு, நான் இறந்துட்டோம்னா நான் மரணத்திற்கு, என்னுடைய மரணத்திற்கு நீ தொலை வைக்க முடியுமா? தொலை வைக்கும் பொழுது அதற்காண்ட ஓதக்கூடிய துவா உங்களுக்கு தெரியுமா? கூப்பிட்டு கேட்டு பாருங்க. இன்றைக்கு நம்மள ஒரு வீடு கட்ட கூட முடியல. அதற்கு தான் இங்கே நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கணும். நம்மளால ஒரு வீடு கூட கட்ட முடியல. நீங்க வாடகை வீட்டில் இருக்கிறோம். நம்ம எப்படிங்க பள்ளிவாசலை கட்டி கொடுக்கறது?
إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله، إلى آخر الآية. وقال قال رسول الله صلى الله عليه وسلم: يا بني سلامة دياركم تكتب آثاركم دياركم تكتب آثاركم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இந்த ஜுமாவை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஸதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். அந்த தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். பொதுவாக வாழ்வியல் முறை என்பது எதை நாம் கிரகித்து புரிந்து அதன் இயல்போடு நாம் வாழ பழகின்றோமோ அதுதான் சகோதரர்களே. இந்த நவீன உலகம், இந்த விஞ்ஞான உலகத்தில் தொழில்நுட்பங்கள், மீடியாக்கள், ஊடகங்கள் எதை நோக்கி செல்கின்றதோ அதை நோக்கி தான் நம்முடைய பயணமும் நம்முடைய செயல்பாடுகளும் இன்றைக்கு அமைகிறது சகோதரர்களே.
இந்த உலகத்தில் டெக்னாலஜிஸ், புது புது கண்டுபிடிப்புகள், இன்றைக்கு இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் நம்மளை ஒரு செக்யூராக ஒரு செக்யூராக செய்ய செய்ய வைத்துக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக மீடியாக்கள், மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப், இன்னும் பிற பல டெக்னாலஜிஸ் மனிதர்களுக்கு பிரயோஜனப்படக்கூடியதாக, பயன்படக்கூடியதாக, மனிதனுக்கு தேவைப்படக்கூடியதாக இன்றைக்கு எல்லா டெக்னாலஜிஸும் நிறைய வந்து கொண்டே இருக்கின்றது. எந்த டெக்னாலஜிஸும் மனிதனுக்கு தேவைப்படாது என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு எல்லா டெக்னாலஜிஸும், நாம் இன்றைக்கு சில டெக்னாலஜியை வாங்க முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் சில விஷயங்களை வாங்காமல் விட்டிருக்கலாம் டெக்னாலஜிஸ். ஆனால் அந்த நுண்ணறிவுகள் எல்லாம், எல்லா தொழில்நுட்பமும் எல்லாமே மனிதனுக்கு தேவைப்படக்கூடியதாக என்றைக்காவது ஒரு நாள், இன்றைக்கு அல்லாவிட்டாலும் நாளை அல்லது நாளை ஒரு நாள் அல்லது என்றைக்காவது ஒரு நாள் மனிதர்களுக்கு பிரயோஜனப்படக்கூடியதாக, மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமாக இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே. ஆனால் இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் பின்னால், நாம் இந்த உலகத்தில் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு பின்னாலும் ஒரு காரண காரியம் இருக்கும். அப்படிதானே? நாம் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தை விட்டு, நம்முடைய பிள்ளைகளை விட்டு, சொந்த நாட்டை விட்டு இன்னைக்கு நம்ம அங்கே வந்திருக்கோம்னா ஒரு காரணம் இருக்கும். அப்படிதானே? மனிதன் செய்யக்கூடிய செய்யக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு பின்னால் நாம் செய்கின்ற யோசிக்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாலும் செயல்பாடுகளுக்கு பின்னாலும் ஒரு காரண காரியம் இருக்கும். உதாரணமாக ஒரு இடம் வாங்குகின்றோம் அல்லது ஒரு வீடு வாங்குகின்றோம். இப்போ வாங்கினோம்னா ஒரு இடம் வாங்கினா ஒரு அஞ்சு லட்சம் அல்லது பத்து லட்சம் இருக்கும். வாங்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி விற்றால் அல்லது பின்னாடி நம்முடைய பிள்ளைகளுக்கு இது பிரயோஜனப்படும். அப்படிதானே? நம்ம எல்லாம் அதான் யோசிக்கிறோம். ஒரு இடம் வாங்கிட்டோம், இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரியல் எஸ்டேட் பயங்கரமாக ஊரில் இன்னைக்கு பயங்கரம் போயிட்டு இருக்குது. பயங்கர நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு காலத்தில் இருந்த பணத்தை விட, அந்த இடத்துடைய மதிப்பை விட இன்றைக்கு பல லட்சங்கள் கோடிகள்லாம் போயிட்டு இருக்குது. அப்படிதான் ஒரு இடம் வாங்குறோம்னா நீ யோசிக்கிறோம். யோசிச்சுட்டு அந்த இடத்த இப்போ வாங்கி போட்டோம்னா பின்னாடி நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தேவைப்படும், பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஒரு வீடு வாங்கிட்டோம்னா இப்போ நமக்கு தேவைப்படாது, பின்னாடி ஒரு காலத்தில் நமக்கு அது தேவைப்படும் என்பதற்காக நாம் இப்பொழுது இடம் அல்லது வீடு பல சொத்துக்களை இன்னைக்கு நாம் வாங்கி போடுகின்றோம். பின்னால் ஒரு நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அது பயனளிக்கும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய சந்ததிகளுக்கு கண்டிப்பாக அது பயனளிக்கும் என்பதாக யோசித்து நாம் பிற்காலத்திற்கு யோசித்து இப்பவுமே நம்ம செய்கின்றோம். அப்படிதானே? ஆனால் நம்முடைய சிந்தனை எல்லாம் இந்த உலகத்திற்காக, இந்த அற்ப துன்யாவிற்காக மட்டும்தான் இருக்கிறதே தவிர குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வெர்ஷன், குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி என்பது அப்படியே டிஃபரெண்டாக தான். நம்முடைய சிந்தனை எல்லாம் இந்த உலகத்தில் நல்லா வாழ வேண்டும், குடும்ப குட்டியோடு பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய சிந்தனை கண்டிப்பாக மறுமையை நோக்கித்தான் இருக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு பிறகு நாம் மறுமைக்கான என்ன செய்து வைத்திருக்கின்றோம்,
நாம் இந்த உலகத்திற்கு பின்னால் மறுமைக்காக என்ன நன்மையில சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறும்பொழுது, வல் தன்துர் நஃப்சு மா கத்தமத் லிகதின், நீங்கள் மறுமை வாழ்வுக்காக, இந்த துனியாவிற்கு பிறகு மறுமை வாழ்விற்காக என்ன சம்பாதித்து வைத்திருக்கின்றீர்கள், என்ன சேகரிப்புகள் சேர்த்து வைத்திருக்கீங்க, என்ன நன்மையை முற்படுத்தி வச்சிருக்கீங்க என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்கின்றான். நாம் இந்த உலகத்திற்காக எத்தனையோ முன்னறிவிப்புகள், எத்தனையோ சேகரிப்புகள், எத்தனையோ விஷயங்கள் நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம், முன்கூட்டியே செஞ்சு வச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஒரு பிராண்டட் நேம் உள்ள ஸ்கூலில் சேர்ப்பதற்கு நாம் பல லட்சங்களை கொட்டி நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குழந்தைகளை இன்றைக்கு ஸ்கூலில் சேர்க்கிறோம். காரணம், நல்ல தரமான கல்வியை கொடுக்க வேண்டும். ஃபியூச்சரில் பின்னால் ஒரு காலத்தில் அவனுடைய கல்வி கண்டிப்பாக பயனளிக்கும். சாதாரண ஸ்கூலில் சேர்த்தால் அவனுக்கு சில கல்விகள் குறைவாக இருக்கும். கல்வி தரம் அதிகம் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காண்டி லட்சங்களை கொட்டி, பல கோடிகளை கொட்டி இன்றைக்கு ஸ்கூலில் சேர்க்கிறோம். அந்த ஸ்கூலில் சேர்ப்பதற்காக நம்ம நம்ம எடுக்கின்ற முயற்சிகள் பல. அட்மிஷன் ஃபார்ம் கிடைப்பதில்லை. அந்த அட்மிஷன் ஃபார்முக்காக பல மாதங்கள், பல நாட்கள் நாம் வெயிட் பண்ணி காத்திருந்து அந்த அட்மிஷன் வாங்குறோம். எல்கேஜி, யூகேஜி சேர்ப்பதற்கு பல லட்சங்களை கொட்டுகின்றோம். காரணம், நல்ல கல்வி தரத்தை கொடுத்தால் ஃபியூச்சரில் அவனுடைய கல்வி தரம் நன்றாக இருக்கும். இன்றைக்கு பிராண்டடாக நேம் சேர்ப்பதற்காக நம்முடைய என்னுடைய மகன் இந்த டிபிஎஸ், இந்த சிபிஎஸ்சி, சிபிஎஸ் போன்ற பல, அதாவது பெரிய டாப் இருக்கக்கூடிய ஸ்கூலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல லட்சங்களை கொட்டுகின்றோம். ஏனென்று சொன்னால் அவனுடைய கல்வித்தரம் நன்றாக இருக்கும், அப்படிதானே? அதனாலதான் நம்ம இப்படி அதிகமான முன்கூட்டியே நம்முடைய பிள்ளைகளுக்காண்டி செய்யக்கூடிய விஷயங்களை அதிகமாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு இரண்டு நாள் பயணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். டூருக்கு போற அன்னைக்கு இரண்டு நாள் பயணத்திற்காக தேவையான எல்லா பொருட்களையும் நாம் முன்கூட்டியே சேகரித்து வைக்கின்றோம், அப்படிதானே? இப்போ ரெண்டு நாள் ஒரு வெகு தூரமாக ஒரு பயணம் செல்கின்றோம் என்று சொன்னால் அந்த பயணத்திற்கு தேவையான ஆடைகள், அந்த பயணத்திற்கு தேவையான மொபைல் சார்ஜர் போன்ற எல்லா வசதிகளும் முன்கூட்டியே நம்முடைய சேகரிப்பில் இருக்கின்றது. நாளைக்கு அங்கே போயிட்டு யார்ட்டையும் கையேந்த கூடாது. நாளைக்கு அந்த இடத்திற்கு சென்றால் நமக்கு எல்லா தேவைகளையும் நமக்கு பூர்த்தி செய்ய வேண்டும். அதனால் அந்த தேவைக்கு, அந்த பயணத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். இதனால் அங்கே போனால் நமக்கு கிடைக்காது, அங்கே போய் யார்ட்டையும் கையேந்த முடியாது, யார்ட்டையும் கேட்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காக சாதாரண இரண்டு நாள் பயணம், சாதாரண ஒரு மாத காலம் பயணத்திற்காக நாம் முன்கூட்டியே செய்கின்ற விஷயங்கள் ஏக ஏராளமான விஷயங்கள் நாம் முன்கூட்டியே செஞ்சு வைக்கிறோம். ஆனால் இந்த மறுமைக்கு பிறகு, இந்த இந்த உலக உலக வாழ்க்கைக்கு பிறகு நாளை மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. இந்த துனியாவிற்கு பிறகு நாளை மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த துனியாவோடு நாம் சென்று விட மாட்டோம்.
இந்த உலகத்தோடு நாம் மண்ணோடு மக்க மண்ணோடு மண்ணாக ஆகிவிட மாட்டோம். இதற்கு பிறகு நாம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, மண்ணறை வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் நாம் மன ஆரோக்கியத்தோடு பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய சிந்தனையெல்லாம் மறுமையை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய நினைவுகள், நம்முடைய செய்யக்கூடிய நன்மையான விஷயங்கள் இன்றைக்கு இல்லாவிட்ட நாளை மறுமைக்கு நமக்கு பயனளிக்கக்கூடியதாக, நாளை மறுமைக்கு நமக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த உலகத்திற்கு பிறகு நாமெல்லாம் இறந்ததுக்கு பிறகு நாளை மறுமையில் எழுப்பப்பட மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? இந்த இந்த உலகத்து நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வாழ்க்கை என்பது கிடையாது, இதோடு முடிந்து விட்டது, அவ்வளவுதான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோமா? இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா, நாம் ஒவ்வொருவரையும் நாளை மறுமை நாளில் எழுப்புவோம். இந்த உலகத்திற்கு பிறகு நாளை மறுமை நாளில் ஒவ்வொருவராக நாம் ஒவ்வொன்று ஒவ்வொருவராக நம்ம எழுப்புவோம். வ நக்துபு மா கத்தமு ஆசாரஹும், நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்க நாளை மறுமைக்காண்டி என்ன நன்மையான விஷயங்களை செய்து வைத்திரு வைத்திருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் நாளை கேள்வி கேட்பான். இந்த மரணத்திற்கு பிறகு நாளை ஒரு மறுமை, நாளை ஒரு மறுமை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கின்ற சகோதரர்களே, அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் செய்யக்கூடிய சின்ன சின்ன நன்மையான விஷயங்கள் கூட ரசூலுல்லாஹ் விட சொல்லல. சின்ன சின்ன நன்மையான விஷயம் இன்றைக்கு யார் ஏராளமான சின்ன சின்ன நன்மையான விஷயங்களை நாம் விட்டு விடுகின்றோம். நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் சில சுன்னத்தான விஷயங்களை, சின்ன சின்ன நன்மைகளை அசால்ட்டாக ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணமாக, இதுதானே, இதுல என்ன அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கின்றது, அவ்வளோ பெரிய விஷயம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒன்று நன்மையான விஷயம் இல்லையே, ஒரு சின்ன சுன்னத்தான சின்ன விஷயம் தான் என்று இன்றைக்கு ரொம்ப அலட்சியமாக சர்வ சாதாரணமாக நாம் விட்டு விடுகின்றோம். ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன நன்மையை கூட ரசூலை விட சொல்லல. நாளை மறுமை நாளில் இந்த நன்மை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது ஒரு கூட்டத்திற்கு புரியவே இல்லை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த பனு சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம், கோத்திரம், நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். பனு சலமா என்ற ஒரு கூட்டம் நபியின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு, மஸ்ஜிது நபியை விட்டு வெகு தூரத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதாவது மஸ்ஜித் பள்ளியை விட்டு அவருடைய வீடுகள் எல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஏன் சஹாபாக்கள் எல்லாம் விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கும். மஸ்ஜித் நபி பள்ளிவாசலை விட்டு மிக தொலைவில் இருப்பார்கள். தொழுகைக்கு வருவதாக கூட இருந்தால் நடந்து வந்து நடந்து செல்வார்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தியை கேட்க வேண்டும் என்று சொன்னாலும் நடந்து வந்து நடந்தான் போவாங்க. நபி நாயகம் குர்ஆனை பற்றி ஒரு செய்தியை கேட்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது நபியை நபி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் நடந்து வந்து அவருடைய பயணம் மிக தொலைவாக இருந்தது. அந்த பனு சலமா என்ற கூத்திரம், அந்த குடும்பம் ஒரு முடிவு செய்கின்றது, நாம் ஏன் இங்கே இருக்க வேண்டும், நம்ம இந்த இடத்த இந்த குடும்பத்தெல்லாம் விட்டு ஷிஃப்ட் பண்ணி நபி அவர்கள் வீட்டோடு அங்கே போயிடலாம, அந்த சஹாபாக்கள் வாழக்கூடிய அந்த இடத்திற்கு நம்ம சிட்டிக்கு போயிடலாம, அந்த மதினாவிற்கு அந்த இடத்திற்கு நம்ம சென்று விட்டால் நமக்கு பள்ளிவாசல் மிக அருகாமையில் இருக்கிவிடும், அதே போல நபி அவர்களோடு சேர்ந்து இருக்கலாமே என்பதாக முடிவு செய்கின்றார்கள். அந்த இடத்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி அந்த இடத்துக்கு போயிடுவோம் என்பதாக முடிவு செய்யும் பொழுது இந்த செய்தி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தோழரும் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி பனு சலமா என்ற குடும்பம் குடும்பமாக எடுத்த ஒரு முடிவு தான் அவர்கள் அந்த இடத்தை எல்லாம் காலி செய்துவிட்டு அந்த இடத்தை ஷிஃப்ட் பண்ணி இந்த மாதிரி இங்க வர போறாங்களா என்பதாக செய்தியை கேள்விப்படுகின்றார்கள். நபி அவர்கள் தோழரை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் கேட்ட அந்த விஷயம் உண்மைதானா, நீங்கள் கேள்விப்பட்டது உண்மைதானா என்பதாக கேட்கும் பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், நான் கேள்விப்பட்டது உண்மைதான் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்ற சொல்றாங்க. உடனே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு சலமா கூட்டத்திற்கு சொல்றாங்க சொல்றாங்க. உடனே போயிட்டு எல்லா பனு சலமா கூப்பிடுறாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பனு சலமா கூட்ட குடும்பமே, நீங்கள் இப்படி ஒரு செய்தி என்னுடைய காதில் வந்து வந்தது உண்மைதானா என்பதை கேட்கின்றார்கள். உடனே பனு சலமா குடும்பமாக சொல்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் எதுவும் தவறு செய்து விட்டோமா, நாங்கள் என்ன பிழை செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இல்லை, நீங்கள் என்னுடைய காதிற்கு வேறு ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தி என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் இந்த குடும்பத்தை இந்த வீடுகளை விட்டு ஷிஃப்ட் பண்ணி அங்க அங்க வரப்போறீர்களாம் அப்படியா என்பதாக கேட்கும் பொழுது, ஆம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை பார்க்க வர வேண்டும் என்று சொன்னால், உங்களிடம் ஒரு செய்தியை கேட்க வர வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பயணம் மிக தொலைவாக இருக்கின்றது, அதனால் நாங்கள் காலி செய்துவிட்டு நாங்கள் அங்கு வருகிறோம் என்பதாக சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா தஃஅல், நீங்கள் அப்படி செய்யாதீங்க, அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லிட்டு, தியாரக்கும் துக்தபு ஆசாரக்கும் தியாரக்கும் துக்துபு ஆசாரக்கும், உங்களுடைய வீடுகள் உங்களுடைய அடையாளங்கள் ஒவ்வொன்றும் எழுதப்படுகின்றது. நீங்கள் வருகின்ற அங்கிருந்து ஒது செய்து விட்டு பள்ளிக்கு தொழுகைக்காக வரும்போது ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு நன்மை இருக்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். பாருங்க, சாதாரண விஷயம்தான். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசால் சொல்லியிருக்கலாம், நீங்க விட்டுருங்க, வந்துருங்க, அந்த வீடு இந்த வீடெல்லாம் காலி பண்ணிட்டு நம்ம நம்ம இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபி நெருக்கமாக நீங்கள் வந்து அம அமர்ந்து விடுங்கள், நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணீங்க சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லல ரசூலுல்லாஹ்? நாளை மறுமையில் நீங்கள் வருகின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் நீங்கள் வருகின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் ஒவ்வொரு நன்மை பதிவு செய்யப்படுகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையான விஷயமாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையில் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும், நமக்கு பிரயோஜனப்படக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இந்த உலகத்தை தாண்டி மறுமை வரைக்கும், நாம் மரணத்திற்கு பின்னால் மறுமை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய, மறுமை வரைக்கும் நமக்கு இழுத்து செல்லக்கூடிய நன்மையான விஷயங்களை பற்றி சில விஷயங்களை கூறுகின்றார்கள். அதுதான் ஸதக்கத்துல் ஜாரியா.
நிலையான தர்மத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய மரணத்திற்கு பின்னால், எங்களுடைய மௌத்திற்கு பின்னால் நாங்கள் எந்த நன்மையான செயலை செய்தால் எங்களுக்கு நாளை மறுமையில் அது பிரயோஜனப்படும், எங்களுக்கு மரணம், எங்களுடைய மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய நன்மையான விஷயங்கள் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் விஷயமாக இன்ன மிம்மா யல்ஹகுல் முக்மின் மின் ஆமலிஹி வ ஹஸனாத்தி பஅத மௌத்தி. உங்களுடைய மரணத்திற்கு பின்னால், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்கு பின்தொடரக்கூடிய சில விஷயங்களில் முதல் விஷயமாக இல்மன் அல்லமஹு வ நஷரஹு, இல்மன் அல்லமஹு வ நஷரஹு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்கு அதிகமாக நன்மை ஈட்டுத் தரக்கூடிய முதல் விஷயமாக ஒருவர் கற்பித்த கல்வி மற்றும் அவர் பரப்பிய அந்த கல்வியை. ஒருவர் கல்வியை கற்றுக்கின்றார் என்று சொன்னால் அந்த கல்வியை கற்று பிறருக்கு பரப்ப வேண்டும், பிறருக்கு சொல்லிக் கொடுத்தால் அந்த விஷயம், அந்த நன்மையான விஷயம் நாளை மறுமையில் உங்களுக்கு அதிகமாக பயனளிக்கும். நீங்கள் கற்றுக் கொடுத்த, நாம் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்த அந்த விஷயத்தை நாளை மறுமையில் உங்களுக்கு அதிகமாக பயனளிக்கும், பிரயோஜனப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் விஷயமாக, நிரந்தரமான விஷயங்களில் முதல் விஷயமாக கல்வியை கற்று பிறருக்கு பரப்புவதாக சொன்னார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு சவுதியில் அவருடைய பெயரில் மஸ்ஜித் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் இன்றைக்கு இருக்கின்றது. கல்விக்காக, கல்வியை பரப்பக்கூடிய விஷயத்தில் நெடுதூரம் அதிகமான பயண பயணங்கள் சென்றிருக்கின்றார்கள் சஹாபாக்கள். இந்த கல்விக்காக வேண்டி அதிகமான தியாகத்தை செய்துள்ளார்கள் இமாம்கள், சஹாபாக்கள். பல நிறைய பேர் சொல்லிக்கொண்டே போகலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. கல்விக்காக கல்வியை கற்று அந்த கல்வியை பரப்ப வேண்டும் என்பதிலே பல ஆர்வத்துடன் பல தியாகத்தை செய்துள்ளார்கள் இமாம்கள், சஹாபாக்கள். சகோதரர்களே, இந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொண்டால் அவருடைய கல்வி ஞானத்திற்காக வேண்டி, கல்வியை அதிகரிப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மூன்று முறை கட்டி அணைத்து, மூன்று முறை கட்டி பிடித்து அவருடைய கல்வி ஞானத்திற்காக அதிகமாக துவா செய்தார்கள் நபி அவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், முதன் முதலில் கல்வியை கற்று வருகின்ற மாணவர்களுக்கு, அவங்க அவரிடத்துல கல்வி கற்பதற்காக வரக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியையும் கற்றுக் கொடுத்து பொருளாதாரத்தையும் கொடுத்த முதல் நபர் இப்னு அப்பாஸ் தான். இன்னைக்கு எங்கெங்க இருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம பின்தங்கி இருக்கிறோம். கல்வி கற்கக்கூடிய ஆர்வமும் மிகவும் கம்மியாக, குறைவாக இருக்கின்றது. ஆனால் கல்வியை கற்றுக் கொடுத்து கல்விக்கு அதற்காக வேண்டி பொருளாதாரத்தையும் கொடுத்தார்கள்.
எதற்காக வேண்டி சொன்னால், கல்வி கற்க வரும்போது அவருடைய பொருளாதாரம் எந்த விதத்திலும் தடையாக இருக்கக்கூடாது. அப்படித்தானே? இன்றைக்கு கல்வி கற்க போனோம்னா நமக்கு இன்னைக்கு ப வேலை செய்ய முடியல, வேலை செஞ்சதான் பணம் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட அந்த பொருளாதாரம் கல்விக்காக தடையாக இருக்கக்கூடாது என்பதாக இப்னு அப்பாஸ் அவர்கள் தன் வருகின்ற மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து அதற்குண்டான பொருளாதாரத்தையும் கொடுத்தார் என்று சொன்னால் கல்விக்காக அவர்கள் மேற்கொண்ட நன்மையான விஷயங்களை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, இப்னு தைமியா இன்றைக்கு மக்தப் இப்னு தைமியா என்று சொல்லக்கூடிய இப்னு தைமியா நூலகம், லைப்ரரி என்று சொல்லக்கூடிய நிறைய நிறைய இடத்துல இருக்கின்றது. இப்னு தைமியா அவர்கள் வரலாற்றிலே அவர் தாயிற்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். ஒரு தா அவங்களோட தாயிற்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார்கள். எப்படின்னு சொன்னால், என்னுடைய உம்மி, என்னுடைய தாய் அவர்களே, நான் மிஸ்ரில் இருக்கின்றேன், நான் மிஸ்ரில் இருக்கின்றேன், சில காரணங்களுக்காக வேண்டி மார்க்கத்தை சொல்ல வேண்டும், மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி சில விஷயங்களை செய்வதற்காக நான் உங்களை பார்க்க வர முடியாது, நான் உங்களை கவனிக்காமல் இருக்க கவனிக்காமல் இருக்க முடிகின்றது, நான் உங்களை சரியான கவனிக்காமல் போய்விடுகின்றேன், அதனால் என்னை மன்னித்து விடுங்கள், நான் அங்கு வர முடியாத சூழ்நிலையில் நான் இங்கே மிஸ்ரில் இருக்கின்றேன் என்பதாக இப்னு தைமியா அவர்கள் தன்னுடைய தாயிற்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார்கள். எழுதும் பொழுது அந்த கடிதம் தன்னுடைய அவருடைய தாய்க்கு வந்து சேர்கின்றது. தாய் அவருடைய சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாமெல்லாம் ஒரு ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அவருடைய பதில் எந்த அளவிற்கு ஒரு வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கு என்று சொன்னால், அவங்களுடைய தாய் சொல்றாங்க அந்த கடிதத்துக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லிவிட்டு அந்த தாய் அந்த கடிதத்திற்கு பதில் சொல்லும் பொழுது, என்னுடைய மகனே, என் அருமை மகனே, நீ இங்கு என்னை நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயத்தை மார்க்க கல்வியை பரப்புவதற்கு தான், மார்க்க கல்வியை கற்று மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உன்னை நான் பெற்றெடுத்தேன், பெற்றெடுத்து வளர்த்தேனே தவிர என்னை கவனித்து இங்கு அந்த கல்வியை கற்காமல் அல்லது பொடுபோக்குத்தனமாக விட்டுவிட்டு இங்கு அலையும் ஒரு நபராக உன்னை நான் பெற்றெடுக்கவில்லை. உன்னை பெற்றெடுத்தது மார்க்க கல்வியை நீ பரப்ப வேண்டும், அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆன் வசனங்களை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் பெற்றேனே தவிர நான் உன்னை சும்மா ஒன்றும் பெற்றெடுத்து வளர்க்கவில்லை என்பதாக தாய் தன்னுடைய மகனுக்கு திரும்ப ஒரு கடிதம் எழுதுகின்றார் சொன்னால், கல்விக்காக அவர்கள் செய்கின்ற விஷயங்களை பாருங்க சகோதரர்களே. இன்றைக்கு நாம் செய்கின்ற விஷயம் கல்விக்காக என்ன தியாகம் செய்தோம்? நம்முடைய பிள்ளைகளை மக்தப் மதரசாக்கள் அனுப்புகிறோம். அன்னைக்கு இன்றைக்கு எல்லா ஊர்களிலும் மக்தப் மதரசாக்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆன்லைன் கோர்ஸ், ஆன்லைனில் படிக்க வைக்கிறோம், வாங்க ஃப்ரீயா படிக்க வைக்கிறோம், இலவசமாக படிக்க வைக்கின்றோம், நீங்கள் வாருங்கள் என்பதாக எத்தனையோ அறிவிப்புகள் எத்தனையோ ஊர்களில் எத்தனையோ மக்தப் மதரசா ஸ்தாபனம் இருக்கின்றது.
அங்கு சென்று படிக்க வைக்கின்றோமா? நம்முடைய இந்த உலக ஆதாயத்திற்காக நம்முடைய பிள்ளைகளை நல்ல ஒரு ஸ்கூலில் சேர்க்க வேண்டும், நல்லபடியாக படிக்க வேண்டும். அதுவும் நல்லதுதான். இந்த உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியும் நாம் அதிகமாக கொடுக்க வேண்டும் சகோதரர்களே. அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இந்த கல்வி என்பது மிக மிக ஒரு நல்ல ஒரு நன்மையான அதிகம் பெற்றுத்தரக்கூடிய விஷயம் சகோதரர்களே. நன்மையாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வ வலதன் ஸாலிஹின் தரக்கஹு, சாலிகான குழந்தை, நாம் விட்டு சென்ற சாலிகான குழந்தை. நபி அவர்கள் சொன்னார், சொல்லவில்லை வெறும் குழந்தை, நாம் விட்டு சென்ற குழந்தை நமக்கு நாளைக்கு நன்மையாக அமையாது, நாம் விட்டு சென்ற குழந்தை நமக்கு நன்மையாக அமையாது. என்ன குழந்தை? சாலியான குழந்தை என்று சொன்னார்கள். சாலியான ஒழுக்கமுள்ள குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குழந்தை நமக்கு மறுமை நாளில் பயனளிக்கும், பிரயோஜனமாக இருக்கும். எப்படி என்று சொன்னால், சாலிகான குழந்தை என்று சொன்னால் மினிமம் அவருடைய கல்வி ஞானம் இருக்க வேண்டும். அல்ல குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும், குர்ஆன் ஓத தெரிந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும், இஸ்லாத்தை பற்றி அதிகமாக தெரிந்திருக்க வேண்டும், குர்ஆனை மனனம் செய்திருக்க வேண்டும். இப்படி குர்ஆனோடு, இஸ்லாத்தோடு, இஸ்லாமிய மரபுகளோடு, நபி அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தோடு ஒன்று சேர்ந்து இருந்தால் அதுதான் சரியான குழந்தை. இன்றைக்கு நம்ம ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய பிள்ளைகளை கூப்பிட்டு, பாப்பா இந்த மாதிரி நான் மரணத்திற்கு பின்னால் என்னுடைய மரண நான் மௌத்தாயிட்டோம்னா எனக்கு தொலை வைக்க உனக்கு தெரியுமா? கூப்பிட்டு கேளுங்க. தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு, நான் இறந்துட்டோம்னா நான் மரணத்திற்கு என்னுடைய மரணத்திற்கு நீ தொலை வைக்க முடியுமா? தொலை வைக்கும் பொழுது அதற்காண்ட ஓதக்கூடிய துவா உங்களுக்கு தெரியுமா? கூப்பிட்டு கேட்டு பாருங்க. தெரிந்தால் அல்ஹம்துலில்லாஹ். கூப்பிட்டு சொல்லிக் கொடுங்க. என்னுடைய அதாவது நம்முடைய இந்த உலகத்திற்கு பிறகு நாளை மறுமையில் இறுதியாக நாம் சொல்லக்கூடிய அந்த லாஸ்ட் கடைசி நம்முடைய துவாவே அந்த துவா தான். அந்த துவா கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு தெரிகின்றது? கூப்பிட்டு கேட்டு பாருங்க. நான் மரணத்திற்கு என்னுடைய தொழுகைக்கு, நான் மரணத்துக்கு என்னுடைய ஜனாசா தொழுகையில் உனக்கு தொழ வைக்க தெரியுமா? அப்படி தொழ வைக்கும் பொழுது அந்த தொழுகையில் ஓதக்கூடிய துவாக்கள், அந்த ரெண்டு மூணு துவா நமக்கு தெரியுமா என்பதாக கற்றுக் கொடுங்கள் சகோதரர்களே. எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு துவா கூட தெரியாமல் இன்றைக்கு எத்தனையோ பள்ளிவாசல்களில் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் தொழ வைக்க முடியாத எல்லா பள்ளியிலும் இமாமும் தொழ வைக்கிறாங்க. எந்த தாய் பிள்ளைகள் தொழ வைக்கின்றார்கள்? அதிகமான பள்ளிகளில் தொழ வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்ற சகோதரர்களே. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்முடைய மரணத்திற்கு பிறகு சாலியான குழந்தை, நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தை நாளை மறுமை நமக்கு பயனளிக்கும். இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கிறோம்? கல்வியை கொடுக்கின்றோம். மணப்பெண் ஒரு அதாவது பெண் பிள்ளை திருமணம் ஆகும் போது என்று சொன்னால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு எப்படி திருமணத்திற்காக இன்றைக்கு இன்றைக்கு எல்லா சேகரிப்புகளும் திருமணத்திற்கு அந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லி அந்த பிள்ளைகளை நல்ல முறையில் போகக்கூடிய இடத்துல எப்படி இருக்கணும், அங்கு சென்றால் என்னென்ன செய்ய வேண்டும், யாருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதாக அந்த பெண் குழந்தை நல்ல முறையில் அவருக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கின்றோம். அதே போல சாலியான குழந்தைகளாக ஒழுக்கமுள்ள மார்க்கத்தை கற்று நல்ல குழந்தைகளாக வளர்த்தெடுக்க வேண்டும் சகோதரர்களே. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை நம்முடைய மரணத்திற்கு பிறகும் நமக்கு நன்மை சேர்க்கக்கூடிய சில விஷயங்களை கூறுகின்றார்கள். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது ஹுத்பாவில் பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய முதல் உரையில் நிலையான தர்மம், நாம் மரணத்திற்கு பிறகு, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாளை மறுமையில் நமக்கு நன்மையை இட்டுத்தரக்கூடிய, நன்மையை பெற்றுத்தரக்கூடிய சில விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் முதல் விஷயமாக கல்வி கற்று பிறருக்கு அதை நாம் கற்பித்து கொடுக்க வேண்டும். இரண்டாவது விஷயமாக நாம் விட்டு சென்ற சாலியான குழந்தை. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது முஸ்ஹஃபுன் வர்ரசவு, அதாவது குர்ஆன் பிரதியை தர்மம் செய்வது. குர்ஆனுடைய பிரதிகளை நாம் பள்ளிவாசலுக்காக அல்லது பிறர் ஓதுவதற்காக நாம் தர்மம் செய்தால் அதுவும் நாளை மறுமையில் அதிகமாக நன்மை ஈட்டுத் தரும். இன்றைக்கு பத்து குர்ஆன் நமக்கு கொடுத்தோம்னு சொன்னோம்னா அந்த குர்ஆன் யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அந்த நன்மை நமக்கு நாளை மறுமை நாளை வரும் என்பதாக சொன்னார்கள். இந்த விஷயம் நம்முடைய மக்கள் நிறைய பேருக்கு புரியவில்லை. ஏன்னா இன்றைக்கு யாரெல்லாம் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களோ அவங்களோட முதல் விஷயமா சொல்றது, இந்தாங்க அஞ்சு குர்ஆன், இதை ஹரம் ஹரம் ஷரீஃப் வச்சிருங்க, இந்த குர்ஆனை ஹரம் ஷரீஃப் வச்சிருங்கன்னு சொல்றாங்க. எதற்காக? ஆனால் மக்காவிலும் மதினாவிலும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு ஃபாலோ பண்றாங்க. நாம் எந்த குர்ஆனை கொண்டு போய் அங்கே வச்சாலும் உடனே எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த மக்கா மதினாவில் பல லட்ச பிரதிகள், பல லட்சம் நுஸ்காக்கள் பிரதிகள், நூல்கள், குர்ஆன்கள் பல நாடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. அது தெரியவில்லை. நாம் என்னதான் அஞ்சு குர்ஆனு பத்து குர்ஆனை கொண்டு போய் அங்கே வச்சாலும் அது வேற எங்கேயா தான் போகும். ஆனால் அதே அஞ்சு குர்ஆனை நம்முடைய ஊர்களில் நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வச்சாலும் அதே நன்மை தான். மக்களுக்கு யாரும் புரிய மாட்டேங்குது. அங்க போய் ஹரம் அஞ்சு குர்ஆனை அல்லது பத்து குர்ஆனை வச்சால்தான் அது நன்மை கிடைக்கும் என்பது இல்லை. இல்லை சகோதரர்களே, அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை தர்மம் செய்ய வேண்டும். அந்த குர்ஆனை எங்கு வைத்தாலும் நம்முடைய பள்ளிகளில், அருகில் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களில் அல்லது பிறர் நாலு பேர் கேட்கிறாங்க அவங்களுக்கு குர்ஆன் பிரதியை கொடுத்தால் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் நமக்கு அதிகமாக இருக்கு சகோதரர்களே. இப்படி அது அது மட்டும் இல்லாமல் மஸ்ஜிதன் பனாகு, அல்லாஹ்விற்காக பள்ளிவாசலை கட்டி கொடுப்பது. இன்றைக்கு நம்மள ஒரு வீடு கட்ட கூட முடியல. அதற்கு தான் இங்கே நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கணும். நம்மளால ஒரு வீடு கூட கட்ட முடியல. நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், நம்ம எப்படிங்க பள்ளிவாசலை கட்டி கொடுக்கறது? அல்லாஹ்வுடைய பள்ளியில் பள்ளிவாசல் எப்படி கட்டி கொடுப்பது? அதற்கு சின்ன அமௌண்ட்டாக தேவைப்படும். அதுக்கெல்லாம் பல செல்வந்தர்கள் நினைக்க வேண்டும், பல கோடீஸ்வரர்கள் நினைக்க வேண்டும். அப்படியே நம்முடைய சிந்தனை சிந்தனைகள் நாம் ஒரு சிந்த நம் நம்ம நமக்கு நமக்கு என்ன நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்ய வேண்டும். ஒரு மஸ்ஜிதில் ஒரு முசல்லா அளவிற்கு, ஒருவர் தொழக்கூடிய அளவிற்கு இடம் வாங்கி கொடுக்க முடியும் என்று சொன்னால் இடம் வாங்கி கொடுக்கலாம். அல்லது பள்ளிவாசலுக்கு தேவையான கிணறுகள்,
இன்றைக்கு கிணறுகள் போர் போடுவதற்கு காசு கொடுக்கலாம். போர் போடுவதற்கு இன்னைக்கு பல ஊர்களில் பள்ளிவாசலை கட்டுவதை விட அந்த போர் போடுவதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன்னா அதற்குண்டான காசுகளை கொடுக்கின்றார்கள். அதில் வரக்கூடிய தண்ணீர், அதன் மூலமாக செய்யக்கூடிய ஒலு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் ஒலு செய்யக்கூடிய நன்மைகள் அவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கின்ற சகோதரர்களே, இப்படி பள்ளிவாசலுக்கு தேவையான சில விஷயங்களை செய்து கொடுத்தாலும் அதற்கும் அதிகமான நன்மை இருக்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சகோதரர்களே, இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மரணத்திற்கு பிறகு சில நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயங்களை பின்பற்றி நாளை மறுமையில் நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் தந்துடுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.